தெய்வத்தை கடவுள் படைச்சார். நீங்கள் ரோட்டில் நடந்து போங்க, நீங்கள் சென்னை சிட்டிக்குள்ள போங்க, நீங்கள் ஒரு 100 ரூபா நிப்பாட்டுங்க, ஒரு நோட்டை கையில் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பேச்சு சொல்ல 100 ரூபா நிப்பாட்டுங்க. நம்ம தமிழ்நாடு சேர்ந்த 100 ரூபா நிப்பாட்டுங்க. ஐயா அவங்க குலதெய்வம்னு கேளுங்க, சொல்லுவார் குறிச்சிட்டு வாங்க. நீங்கள் நிறைய குலதெய்வம் இருக்கும், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குலதெய்வங்கள் இருக்குது. ஒரு குலத்தை காக்கிற தெய்வம் குலதெய்வம். அதான் சொல்றாங்க. ஒரு குலத்தை ஒரு இருக்காங்கன்னா, இப்போ எங்கள் ஊர் எடுத்துட்டீங்கன்னா முருகன் வகையாரா, சிவன் வகையாரா, ஐயப்பசாமி வகையாரா, பிள்ளையார் வகையாரா, பொண்ணு வகையாரா, சின்ன பிரசவம் பெரிய பிரசவம் வகையாரா, ஆதிகுந்தராயனார், கற்குரையனார் வகையாரா, நிறைய வகையாரா இருக்காங்க. நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஆள் கூப்பிட்டு நீங்கள் படிக்கிற ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ யாரை கூப்பிட்டு இப்போ குலதெய்வம் குலதெய்வம் அவங்க தனித்தனி குலதெய்வம் சொல்லுவாங்க, குலதெய்வம் சொல்லியிருப்பாங்க. அந்த சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் திருப்பதி போவாங்க, ஐயப்ப சாமி போவாங்க, எல்லாம் கும்பிடுவாங்க. குலதெய்வங்கிறது அவங்க ஒரு குலத்தை காக்கிறது குலதெய்வம். நிறைய குலதெய்வம் இருக்கிறது, வாசிக்கணும் பாருங்க. ஐயங்கார் விஷ்ணு குலதெய்வமாக வணங்குகிறார்கள். ஐயா சிவபெருமானை.